ஏலியன்ஸ் இருக்கிறார்களா? அண்டை கிரக வாசிகள் இந்த பூமியில இருக்கிறாங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. வெளி கிரகத்தை சேர்ந்தவங்க நமது பூமியில் கிடையவே கிடையாது. ஆனால் கார்ட்டூனிலும் காமிக்ஸிலையும் சினிமா படங்களிலும் வெளிக்கிரக வாசிகளாகிய ஏலியன்ஸ், ஏலியன்ஸ்னா வெளிக்கிரகத்திலிருந்து நம்ம பூமியில வந்து தங்கி வாழ்கிற மனிதர்கள் இல்லாத ஜந்துக்களுக்கு பேர் ஏலியன்ஸ்னு பேர். ஆக்சுவலாக ஏலியன்ஸு கிடையவே கிடையாதுங்க. ஏலியன்ஸ்னு உலகத்தில் கிடையவே கிடையாது. எதை பேப்பரில் பார்க்குறீங்களோ எதை டிவியில் பார்க்குறீங்களோ அதெல்லாம் பொய். அதாவது கார்ட்டூன் மூலியமாகவும் சினிமாக்கள் மூலியமாகவும் காமிக்ஸ் மூலியமாகவும் கட்டுரை மூலியமாகவும் யூடியூப் மூலியமாகவும் ஏலியன்ஸ் இருக்கிறதா இப்போ ரீசண்டாக கொஞ்சம் அதிகமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பதிமூணு குடும்பம். ஏன்னு கேட்டால் அமெரிக்காவில் ஒரு ஏரியா இருக்குது, அதுக்கு பேர் ஏரியா ஃபிஃப்டி ஒன். இந்த ஏரியா பற்றி இது வரைக்கும் யாருமே ஓப்பனாக பேசினதே இல்லை. அந்த ஏரியாவில் நிறையா பறக்கும் தட்டுகளை இவனுங்க ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. அதை வச்சு தான் இந்த இனிமேல் உலகத்தை கண்ட்ரோல் பண்ண போறானுங்க. அப்போ நமக்கெல்லாம் ஏலியன்ஸ்னா தெரியாதா? விட்டானுங்க. கார்ட்டூன் மூலியமாக பறக்கும் தட்டு இறங்குற மாதிரி ஏலியன்ஸ் வர மாதிரி இருக்கிற மாதிரி திரும்ப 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 காமிச்சு நமது குழந்தைகளுக்கு ஏலியன்ஸ் இருப்பதாக ஒரு மாயை உலகத்தை உருவாக்கி வச்சிருக்கானுங்க. உருவாக்கி வச்சுட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு பறக்கும் தட்டு வரும், ஒரு நாட்டில் பாம்பை போடும், சுட்டு கொல்ல பண்ணும். இது வரைக்கும் மாஃபியா கேங் மூலியமா முடிச்ச காரியங்களை இனிமேல் ஏலியன்ஸ் மூலியமாக முடிக்க போறாங்க. இது ஒரு மாஸ்டர் பிளான். இதுக்காக ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்றானுங்க, டிவியில பேப்பர்ல அங்கங்க திடீர்னு வந்துச்சு இறங்குச்சு. இப்போ உங்க உங்களுக்கு ஒரு தோட்டம் இருக்கு, திடீர்னு காலைல வந்து பாக்குறீங்க ஒரு ஏதோ வந்து இறங்கிட்டு போன மாதிரி அச்சு இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்க? உடனே ஊரெல்லாம் கூப்பிட்டு எங்க தோட்டம் நான் பார்த்தேன்பீங்க. அவனு உருவாக்குறது அவனுக்கு தான். ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்குங்க, ஏலியன்ஸ் ஒன்று கிடையாதுங்க, எல்லாமே மனுஷங்கன்னு தான். இந்த மனுஷனுங்க தான் இவனுங்க அவனுங்க பேரை வெளியே வரக்கூடாதுங்கிறக்காக இந்த மாதிரி காரியம் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டா ஒபாமாவே ஏலியன்ஸ்மா ஒருத்தன் யூடியூப்ல எழுதி வச்சிருப்பானுங்க, ஏதோ ஏதோ பண்ணிட்டே இருப்பானுங்க. ஸோ புரிஞ்சுக்குங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. இது ரீசண்டாக உருவாக்கப்பட்ட ஒரு மாயை கதை. அதற்கு காரணம் ஃபியூச்சரில் பல்வேறு நல்ல காரிய மன்றங்களை சாகடிக்கிறதுக்கும் பல நாடுகளை கைப்பற்றுறதுக்கும் பல கம்பெனிகளை ஊற்றி மூடுறதுக்கும் அந்த பறக்கும் தட்டுகளை பயன்படுத்துறதுக்காக. இப்போ திடீர்னு பறக்கும் தட்டு வருது, பத்து பேர் வரானுங்க, சுடுறானுங்க, ஏதோ பண்றானுங்க. அந்த மாதிரி கண்ணு நீங்க பார்த்ததே இல்லை. வித்தியாசமான அணு ஆயுதங்கள் டபால் டுபின்னு போயிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? உட்காந்துட்டு ஏலியன்ஸ் வந்தாலும் பேசிட்டு உட்காந்துருப்போம். ஆனா அவனுங்க சிரிச்சிட்டு இருப்பானுங்க உட்காந்து.
ஸோ ஏலியன்ஸ் கண்டிப்பாக கிடையாது. இந்த பதிமூணு குடும்பத்திற்கும் ஏலியன்ஸுக்கும் சம்பந்தம் உண்டா? கண்டிப்பா உண்டு. அவனுக்கு உருவாக்கப்பட்ட மாய உலகம். அடுத்த கேள்வி, ஜீன் படி குழந்தை வளருமா? ஜீன் படி குழந்தை வளருமான்னா வளரும். எந்த தடுப்பூசியும் போடாம, எந்த கெமிக்கலும் போடாம, எந்த கார்ட்டூனையும் பார்க்காம ஒரு குழந்தை நம்ம கட்டுப்பாட்டில் வளர்ந்தால் நம்ம ஜீன் படி தான் வளரும். நீங்க அதையெல்லாம் உள்ள இன்செர்ட் பண்ணீங்கன்னா அவனுக்கு அதை மாத்தி அது மாத்தி விட்டுறானுங்க. ஸோ புரிஞ்சுக்கங்க, டிஎன்ஏ ஆர்என்ஏ ஜீன் மூலமா தான் நமது பாரம்பரியம் வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ நான் உனக்கு கேள்வி கேட்குறேன், முதல்ல நம்மெல்லாம் ஜீன் பிரகாரம் இருக்கமா? இப்போ அதுவே இல்லை. நமது நாலு தலைமுறைக்கு முன்னால வாழ்ந்தவங்களுடைய அந்த வீரியம், அந்த சக்தி அது இல்லை. அது ஸ்டிமுலேட் பண்ணா வந்துடும். புதுசா ஒரு படம் வந்துச்சு இல்லையா, ஏழாம் அறிவு. அது உண்மைங்க, உண்மை. அதாவது இங்க பாருங்க, இந்த அஞ்சு நாள் கிளாஸ் எதுக்குன்னு முதல்ல தெரியுமா உங்களுக்கு? இங்க பாருங்க, நான் சொல்றதெல்லாம் அப்புறம்தான். நான் பேச பேச உங்கள் டிஎன்ஏ ஆர்என்ஏ ஜீன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு உயிர் வரும். ஒரு வார்த்தை சொன்னா போதும். இப்போ நான் சொல்றேன், ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், சரிங்களா? இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அந்த நாலேஜ் உங்களுக்கு வந்துடும். அதை ஸ்டிமுலேட் பண்ணா போதும். சொல்லட்டுங்களா? ஹம்சா, மரியம், ஃபாத்திமா, மூணே மூணு வார்த்தை. நான் போயிடுவேன். சும்மா இருப்பீங்களா? யோசிச்சுட்டே இருப்பீங்க என்னன்னு. ஹம்சா, மரியம், ஃபாத்திமா, மூணு வார்த்தை சொன்னா ஸ்டிமுலேட் பண்ணியாச்சு. இனிமேல் இதை பத்தி எதுவுமே சொல்லாம இப்ப இருந்து அஞ்சு வருஷம் கழிச்சு என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஹம்சா, மரியா, ஃபாத்திமாவை பத்தி நீங்க எல்லாமே தெரிஞ்சிடும். ஸ்டிமுலேட் பண்றது மட்டும்தான் வேலை. இது வரைக்கும் இங்க பாருங்க, கூகுள் விக்கிபீடியா இருக்கு இல்லையா, அதுல எல்லாமே இருக்கு. யாருக்கு கீ வேர்டு தெரியுதோ அவன் பார்த்துக்கலாம். இலும் நாட்டிகள் அப்படின்னு இருந்துச்சா இல்லையா? இத்தனை நாள் கண்ணில் பட்டுச்சா? நீங்க சொல்லுவீங்க நான் வந்து இன்டர்நெட்ல கிங்குன்னு. ஹலோ, அதையே இன்னும் பார்க்கல. அது அந்த அந்த வார்த்தையை அடிச்சா தான் வரும். கூகுள் விக்கிபீடியாங்கிறது டோட்டல் வேர்ல்டு உள்ள வச்சிருக்கானுங்க. அவன் என்ன சொல்றான், உனக்கு கண்ணு இருந்தா நான் தெரிவேங்கிறான். ஹம்சா, மரியம், ஃபாத்திமா அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்களால் இந்த பதிமூணு குடும்பத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு சிம்பிளுக்கு பேரு ஹம்சா முத்ரா. முஸ்லிம்களால் இந்த பதிமூணு பேர்த்துக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு சிம்பிளுக்கு பேரு ஹேண்ட்ஸ் ஆஃப் ஃபாத்திமா. கிறிஸ்தவர்களால் இந்த பதிமூணு பேர்த்துக்கு உரு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கத்துக்கு பேரு மரியம். நீங்க கூகுளில் அம்சான்னு போட்டாலும் மரியம்னு போட்டாலும் ஃபாத்திமான்னு போட்டாலும் ஒரே ரிசல்ட் தான் காட்டும். இது கூட இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. மூன்று மதங்களுக்கும் ஒரே ஒரு சிம்பல், ஹம்சா முத்ரா, மரியம் முத்திரை, ஃபாத்திமா அது ஒரு முத்திரை.
அந்த முத்திரையை மட்டும் யார் வீட்டில் வச்சிருக்கிறீங்களோ, அந்த முத்திரை எங்கே எழுதி வச்சிருக்கீங்களோ, இந்த பதிமூணு குடும்பத்தால் இயக்க முடியாது. ஏன்னா அந்த பதிமூணு குடும்பத்துடைய வைப்ரேஷன் வந்து வேற. ஆப்போசிட் வைப்ரேஷனுக்கு பேரு சூரியன். இவனுக்கு சூரியன்னா பயப்படுவானுங்க, இவனுக்கு சன்னுன்னா பிடிக்காது. சூரிய சக்தி உள்ள குடும்பத்தை சார்ந்த சூரிய சக்தி உள்ள மனுஷங்க மட்டும்தான் அவங்களை எதிர்த்து பேசவே முடியும். ஸோ புரிஞ்சுக்கங்க, இந்த ஹம்சா, மரியம், ஃபாத்திமாங்கிறதெல்லாம் சூரிய சக்தி உள்ள பெயர்கள். நீங்கள் செக் பண்ணி பாருங்க, ஃபியூச்சரில் ஃபாத்திமான்னு யாரெல்லாம் பேர் வச்சிருக்காங்களோ அவங்களாம் எதிர்த்து கேட்பாங்க. கிறிஸ்துவத்தில் மரியம் அப்படின்னு பேர் வச்சா அவங்களுக்கெல்லாம் தில்லு வரும். ஹம்சா, அக் பாஸ்கர், சூரியன். புரிஞ்சுக்குங்க. ஆதித்ய, அர்க, ஹிரண்ய, இதெல்லாம் அந்த பேர்கள். இந்த தனி ஒருவன் படத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்கு பேர் மித்திரன் வச்சிருப்பாங்க. மித்திரன்னா சூரியன், சூரியன்னா ஹீட்டு. ஸோ அவங்களுக்கு ஒரே ஒரு எதிரி சூரியன் தான், ஹீட்டு தான், ஹம்சா தான், மரியம் தான், ஃபாத்திமா தான். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏற்கனவே மூன்று மதங்களிலும் அவங்களை எதுக்குறக்காக புதுசாக ஒரு இயக்கத்தை உருவாக்கி சிம்பிள் உருவாக்கி ஏற்கனவே நம்ம நடந்திருக்குது, அது மறைக்கப்பட்டு வச்சிருக்காங்க. இப்போ டியூன் பண்ணிட்டேன் இல்லையா, இனி சர்ச் பண்ணி பாருங்க, கோடிக்கணக்காக கொட்டி கிடக்கும். ஒரு சின்ன வேர்டு போதும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நமது பாடி, நமது மைண்ட், நமது செல்கள்ல எல்லாமே கொட்டி கிடக்கு. டியூன் பண்ணா போதும், அதை எடுத்து விட்டா போதும். ஸோ ஜீன் பிரகாரம் எல்லாமே அடக்கி வச்சிருக்காங்க. இப்போ புரிஞ்சுங்களா? தடுப்பூசி ஏன் கொடுக்குறாங்க, இந்த கெமிக்கல் ஏன் தடவுறாங்க, கொக்கோலா ஃபேண்டால எல்லாம் ஏன் வந்து கெமிக்கல் போடுறாங்கன்னா, நமது டிஎன்ஏ ஆர்என்ஏ ஜீன்ஸ் எல்லாம் வேலை செய்யாமல் இருக்கிற வரைக்கும் தான் அவன் நல்லா இருப்பான். நமக்கெல்லாம் புரிஞ்சிருச்சுன்னா நமக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடும். நம்மள யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அவ்வளோ பவர்ஃபுல்லான மனுஷங்க நம்மெல்லாம். ஸோ அதனால ஜீன் பிரகாரம் தான் குழந்தைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது அமுக்கி வைக்கப்பட்டுள்ளது. நாம் மறுபடியும் அதை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.